Kovai மாநகரில் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள ஜிடி நாயுடு பாலம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் தமிழ்நாட்டின் மிக நீளமான பாலம், தென்னிந்தியாவின் மிக நீளமான பாலமாக இருக்கிறது. இந்த பாலத்தின் முக்கிய அம்சங்களாக பார்க்கப்படுவது என்னவென்றால், சாலை பாதுகாப்பு அமைப்புகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது பகல் நேரம் மட்டுமல்லாமல் இரவு நேரத்திலும் பாதுகாப்பிற்கான பல ஏற்பாடுகள் இதில் செய்யப்பட்டுள்ளன. பகல் நேரத்தில் என்று எடுத்துக்கொண்டோமானால் வாகனங்கள் செல்லும் வேகம் பாலம் முழுவதும் அறுபது kilometre per hour, sixty kilometre per hour என்ற அளவில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வேகத்தில் வாகனங்கள் செல்லும் பொழுது மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். அதே போன்று வளைவுகளில் நாற்பது கிலோமீட்டர் என்று வா வாகனத்தின் வேகத்தை குறைத்து ஆங்காங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. இன்னொரு சிறப்பம்சமாக இதுவரை எங்கும் செய்யாத ஒரு புது முயற்சியாக roller கிராஷ் பேரியர் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது கீழிருந்து வாகனங்கள் ஏறி மெயின் பாலத்தில் சேரும் இடத்தில் தவறுதலாக வாகனங்கள் சென்று இடித்தால் கூட வாகனங்களுக்கோ வாகனத்தில் செல்பவர்களுக்கோ எந்தவித சேதமும் ஏற்படாத வண்ணம் அந்த roller பேரிங் என்ன செய்யும் என்றால், வாகனங்கள் இடித்தால் கூட லேசாக அதை உருட்டிவிட்டு வாகனத்திற்கோ அதில் செல்பவர்களுக்கோ சேதம் ஏற்படாத வகையில் வந்து மெயின் பாலத்தில் சேரக்கூடிய வகையில் இந்த அமைப்புகள் ஏற்படப்பட்டிருக்கின்றன. மேலும் வெள்ளைக்கோடுகள் ஏற்கனவே பல இடங்கள் பார்த்திருப்பீர்கள். வளைவுகள் வரும் இடங்கள் அந்த வெள்ளைக்கோடுகள் எச்சரிக்கையாக வாகனங்கள் வந்து வளைவுகள் வரப்போகிறது என்பதற்கு எச்சரிக்கையாக அந்த கோடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதிகளில் வாகனங்கள் வேகத்தை குறைத்து செல்லும் பொழுது பாதுகாப்பானதாக இருக்கும். அதே போன்று இந்த பாலத்தில் பொதுவாக ஜாயிண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த expansion joint, strip seal expansion joint தான் பல பாலங்களில் போடப்படும். இதற்கு இதில் புதிதாக ஷைனஸ் பிளேட் என்று ஒன்று புதிதாக அமைத்திருக்கிறார்கள். இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், தடதட என்று அடிக்காமல் ஸ்மூத்தாக அந்த வீல் வந்து ஏறி செல்லும் பொழுது ஒரே லெவல் செல்லக்கூடிய அளவில் இந்த ஷைனஸ் பிளேட் இது வந்து திடீரென்று வாகனங்கள் அந்த பா ஜாயிண்ட்டை பார்த்தோன்னே பிரேக் அடிக்கிறது இது போன்ற தவறுகள் நிகழாமல் ஸ்மூத்தாகவே செல்லக்கூடிய அமைப்பில் இதுவும் ஒரு பாதுகாப்பு அம்சமாகவே கருதப்படுகிறது. வளைவுகளில் செவ்ரான் பிளேட்ஸ் அமைக்கப்பட்டுள்ளன. அதற்கான எச்சரிக்கை பலகைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. சேரும் இடங்களிலும் இறங்கும் இடங்களிலும் முன்கூட்டியே அந்த எந்த இப்போ நவ இந்தியாவில் இறங்கப் போகிறோம் என்றால் அதற்கான எச்சரிக்கை பலகைகள் முன்கூட்டி அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதுவும் ஒரு பாதுகாப்பு அம்சமாகவே கருதப்படுகின்றது. இந்த மொத்த பாலத்தினுடைய மதிப்பீட்டு தொகை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு கோடியாகும். மிகவும் சிறப்பானதாகவும் போக்குவரத்து நெரிசலை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குறைக்கும் வகையில் அவினாசி சாலை என்பது மிகவும் முக்கியமான சாலை. அதில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவே இந்த பாலம் கட்டப்பட்டது. சுமார் நாற்பத்தைந்திலிருந்து ஒரு மணி நேரம் ஆகக்கூடிய பயணம் இப்பொழுது பத்து நிமிடங்களில் செல்லக்கூடிய அளவில் மிகவும் பாதுகாப்பானதாக இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இது போன்ற நீளமான பாலங்கள் அமைக்கப்படும் பொழுது ஆரம்பத்தில் ஏறி கடைசி நிலையில் தான் இறங்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் என்று சொன்னால் பெரும்பாலான வாகனங்கள் செல்லாமல், ஏனால் இடையில போகக்கூடியவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகும். எனவே இந்த பாலத்தில் சிறப்பாக இரண்டு ஏறு தளங்கள், இரண்டு இறங்கு தளங்கள், இரண்டு புறமும், அதாவது நான்கு ஏறு தளங்கள், நான்கு இறங்கு தளங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. உதாரணத்திற்கு நம்ம அண்ணா சிலையிலிருந்து போகும்பொழுது ஒரு இடத்தில் ஏறி நவ இந்தியாவில் ஏறி ஹோப்ஸ் அல்லது சிங்காநல்லூர் செல்பவர்களுக்கு இறங்குதளம் ஒன்று, அடுத்து airport செல்பவர்களுக்கு இறங்குதளம், இவ்வாறு அமைக்கப்படுவதனால் வாகனங்கள் பெரும்பாலும் பாலத்தில் செல்லக்கூடிய அளவிற்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கீழே செல்லும் வாகனங்களுடைய போக்குவரத்து நெரிசல் பெருமளவில் குறைக்கப்படும். அதே போன்று இது பதினேழு புள்ளி ரெண்டு ஐந்து மீட்டர் அகலத்திற்கு நான்கு வழி பாலமாக கட்டப்பட்டிருப்பதனால் அந்த பாலத்தின் மீது பெய்யக்கூடிய நீரின் அளவு ஆனது மிகவும் அதிகமாக இருக்கும். அந்த மழை நீர் சேகரிக்கப்பட்டு அது பூமிக்கடியில் சென்று recharging the ground water level என்று சொல்லக்கூடிய ஒரு முறை தற்போது இங்கே பின்பற்றப்பட்டிருக்கிறது. இது இந்த பாலத்தின் சிறப்பு. அதே சமயம் பாலத்தின் அடியில் செடிகள் வளர்க்கப்பட்டு அவற்றிற்கான நீர் தேவையும் அங்கே போர் மூலமாக சொட்டு நீர் பாசனமாக வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதனால் மழை நீரானது கீழே வருபவர்கள் மீது விழுவது போன்ற விஷயங்கள் தவிர்க்கப்படும். பாலத்திலும் சுற் மொத்தமாக தண்ணீர் தேங்கக்கூடிய காட்சிகள் இந்த பாலத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த பாலத்தில் இவ்வளவு பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட பொழுதுமே இப்பொழுது இறங்கு தளம் வரக்கூடிய இடங்களில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே, இப்பொழுது நவ இந்தியாவில் இறங்கு தளம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு இடத்தில் மட்டுமே அந்த இறங்கு தளத்தினுடைய அடையாளம் குறிக்கப்பட்டிருக்கிறது. இது சற்றே முன்பாக ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருக்கு முன்னால் ஒரு சில இடங்களிலிருந்தே போட்டால் மட்டுமே திடீரென்று வருபவர்கள் நவ இந்தியா இந்த இடத்துல இருக்கிறது திரும்ப வேண்டும் என்று சொல்லும் பொழுது வேகத்தை தடுக்கக்கூடிய அல்லது பிரேக் அடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே நவ இந்தியா இடதுபுறத்தில் இருக்கிறது என்பதை ஒரே ஒரு இடத்தில் போடாமல் சற்று முன்பாகவும் இதை அமைத்திருக்க வேண்டும். அதே போன்று பாலம் இறங்கி ஜெயம் பேக்கரியில் ஒரு ரவுண்ட் அபவுட் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் பாலத்திலிருந்து வருபவர்கள் யூட்டர்ன் எடுப்பதற்கான அந்த இடத்தில் பெரும்பாலும் பயன்படுத்துகிறார்கள். எனவே அந்த இடத்தில் ஒரு சிறு மாற்றங்கள் அமைத்து யூட்டர்ன் செய்வதற்காகவும் அங்கு சில அமைப்புகள் செய்தால் தொடர்ந்து எந்த இடையூறும் இல்லாமல் ஆர்டிசி வீதி செல்பவர்களுக்கும் சரி, யூட்டர்ன் எடுத்து திரும்புபவர்களுக்கும் சரி, அந்த ரவுண்டானாவில் சில மாற்றங்களை செய்தால் மிகவும் விபத்தில்லாத ஒரு அருமையான அமைப்பாக அது அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இரவு நேரங்களில் வாகனங்கள் செல்லும் வேகத்தை கட்டுப்படுத்துவதற்கான எந்தவித ஏற்பாடுகளும் செய்யாமல் இருப்பது ஒரு சிறு மாற்றங்களை தர வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. அதற்கு கேமராக்கள், ஸ்பீட் டிஸ்பிளே, பட் அதோடு சேர்ந்து ஏஎன்பிஆர் கேமரா, பாலம் ஏறுமிடம் இறங்குமிடம் ஆகிய இடங்களில் இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து க கண்காணிக்கப்படும் போதுதான் இரவு நேரங்களில் நடக்கும் விபத்துகளை நாம் குறைக்க முடியும். அதே போன்று வாகனங்கள் இறங்கி சேரும் இடங்களிலும் தரைப்பகுதியில் வேகத்தடைகள் அமைப்பதும் பாதுகாப்புக்கு ஏதுவாக அமையும்.